டோஜன் என்பவர் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஜென் குரு. தனது போதனைகளின் வழியாக பல முக்கியமான ஜென் சிந்தனைகளை பரப்பியவர். ஒரு நாள் அவரை பார்ப்பதற்காக ஒரு மாணவர் வந்திருந்தார். குருவே, எனக்கு ஒரு பெரிய குழப்பம் என்றார். குரு என்ன என்று கேட்டார். அந்த மாணவன், நான் பெரிய அரசு அதிகாரியாக வேண்டுமென்று என்னுடைய தந்தை விரும்புகிறார். ஆனால் என்னுடைய தாய் நான் ஒரு சிறந்த மருத்துவராக வேண்டுமென்று வலியுறுத்துகிறார். எனக்கோ உங்களைப் போல ஒரு துறவியாக வேண்டும் என்றுதான் ஆசை என்று அந்த மாணவன் சொன்னான். அதற்கு குரு, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அந்த மாணவன், நீங்களே சொல்லுங்கள் என்றார். டோஜன் மெல்ல சிரித்தார். பிறகு, பள்ளி தேர்வுகளில் நீ எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தாய் என்று உன்னுடைய தந்தை எப்படி தெரிந்து கொள்வார் என்றார். அந்த மாணவன், அதற்கென்று ஒரு மதிப்பெண் அட்டை உண்டு. ஒவ்வொரு தேர்வு முடிந்த பிறகும் அந்த அட்டையில் என்னுடைய மதிப்பெண்களை நிரப்பித் தருவார்கள். அதை நான் என் தந்தையிடம் காண்பித்து கையெழுத்து வாங்கி வர வேண்டும் என்றார். குரு, நல்லது, அந்த அட்டையில் உன்னுடைய தந்தையின் கையொப்பத்தை நீயே போட்டு விடுவாயா என்று கேட்டார். அந்த மாணவன் முகத்தில் அதிர்ச்சி. குருவே, ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள்? என் தந்தையுடைய கையெழுத்தை நான் எப்படி போட முடியும்? அது அவருடைய தனித்துவமான அடையாளமாயிற்றே என்றான். அதற்கு குரு, உண்மைதான், அடுத்தவர்களுடைய கையெழுத்தை போடுவதற்கு விரும்பாத நீ அவர்கள் தங்களுடைய சிந்தனைகளை உன் மீது திணிக்கும் போது ஏன் அதை ஏற்றுக்கொள்கிறாய்? உன்னுடைய தனித்துவத்தை நீ ஏன் காட்டுவதில்லை என்றார். டோஜன் தொடர்ந்தார். நீ என்றும் அடுத்தவர்களாக முடியாது, அடுத்தவர்கள் நீயாக முடியாது என்றார். இந்த ஒரு விஷயத்தை என்றைக்கும் மறந்துவிடாதே, அது உன்னை வழிநடத்தும் என்றார்.